சட்டியில் எண்ணெய் காஞ்சதுமே ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தையும் அஞ்சாறு பச்சை மிளகாயையும் நீட்டு வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதோடு வந்து கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து வதக்கிட்டு இருக்கும்போதே இஞ்சி பூண்டு வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி போட்டு சேர்த்துக்கோங்க. இதோட பச்சை வாசனை வந்து போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி இதோட பச்சை வாசனையெல்லாம் போகும் போகும் வரை வதக்கிட்டு இப்போ ரெண்டு தக்காளி எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா மசிச்சு இந்த மூன்று இன்க்ரீடியன்ஸோடையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா இது மத வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து கழுவி வச்சுருக்கிற நண்டை வந்து சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பை சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து அடுத்தது இது நல்லா அவியிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா தண்ணி வந்து சேர்த்துட்டு நல்லா தண்ணி இதெல்லாம் கொதித்து அவிகிற ஸ்டேஜுக்கு வரும்போது நான் வந்து தூள் சேர்த்துக்க போகிறேன். இது வந்து எங்களோட ஜாஃப்னா ஸ்டைல் தூள். இப்போ நீங்கள் வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை சேர்த்து இதுக்கு விடணும். இப்போ வந்து நான் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றி சேர்த்துக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு நண்டு குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சோறு அல்லது புட்டு இதில் சாப்பிடலாம் நல்லா சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.